அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இன்னும் சில தினங்கள்ல புத்தாண்டு தொடங்க இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்ற மூன்று அற்புதமான நிகழ்வுகள் நடக்க போகுது. இந்த கிரக மாற்றங்கள் பல ராசிகளுக்கு நல்ல பலன்களை தந்துரும். அதுலேயும் முக்கியத்துவம் வாய்ந்த சனி பெயர்ச்சியால அதிர்ஷ்டம் பெறப்போகக்கூடிய ராசிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோங்க. ஜோஷியத்துல நீதிமான், கர்மக்காரன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் சனி பகவான். நம்மளுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியங்களுக்கும் ஒவ்வொரு கர்மாக்களுக்கும் ஏற்ப நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். ஒன்பது கிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயரும் சிறப்பு வாய்ந்த கிரகமா பார்க்கப்படுது. சனி பெயர்ச்சி அப்படின்றது ஜோதிடத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகவும் பார்க்கப்படுது. ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு சனி பெயர்ச்சி அடையிறப்போ சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி சனி திசை தொடங்குறது வழக்கம். தற்போது சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைய போகிறாரு. ஏழரை நாட்டு சனி அப்படின்றது விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படின்னு மொத்தம் ஏழரை வருஷம் நடக்கும். ஒவ்வொரு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறையும் சனி தன்னுடைய ராசியை மாத்திக்கிட்டே இருப்பாருங்க. அந்த வகையில இந்த சமயம் மீன ராசிக்கு போகக்கூடிய சனி பகவானால தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டுல சனி பகவான் வந்திருக்காரு. அதே போல ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறாரு. இதனால திருமணம், குழந்தை பாக்கியம், பணவரவு அப்படின்னு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுதோ அது எல்லாமே கிடைக்க போகுது. இந்த வருடம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைய இருக்காரு. அஷ்டம குருவால பல்வேறு கஷ்டங்கள், துன்பங்கள் தந்து வந்தவங்களுக்கு பல்வேறு நல்ல பலன்களை கொடுத்து ஏற்றமடைய செய்யக்கூடிய நிலையில சனி பகவான் இருக்காரு. நீங்க செய்யறது நல்லது கெட்டது அப்படின்ற எல்லா கர்மங்களுக்கும் ஏற்ப அனைத்து விதமான பலன்களையும் அள்ளித்தரக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் துலாம் ராசியில உச்சமடைகிறாரு. அதாவது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் மொத்தமா கணக்கு தீர்க்கக்கூடியவர் சனி பகவான். அந்த வகையில சனி பெயர்ச்சியில தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நல்ல பலன்கள் கிடைக்க பெற்றாலும் பல விஷயங்கள்ல நீங்க ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஆனா அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்குது. இதனால நான்காம் வீட்டுல சனி பகவான் வந்து அமர்றாரு. இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி நான்காம் வீட்டுக்கு வந்து அமர்றாரு.
ஏழரை சனியில வந்த பாதிப்புகள் பாதி இந்த அர்த்தாஷ்டம சனியிலையும் வரலாம். ஆனா சனி பகவான் குரு வீட்டில தான் அமர்ந்திருக்காரு. ஏழாம் பார்வையாக குரு பார்க்கறதால நிலம், வீடு போன்றவை விற்பதற்கான வாய்ப்புகள் சாதகமானதா அமையல அப்படின்னாலும் சாதனைகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரப்பெறலாம். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் உண்டாகும். வீட்டில் சங்கடங்கள் தீரும். பணத்தட்டுப்பாடுகள் நீங்கலாம். லாபம் பெருகும். ராசி லக்னத்துல இருந்து மூன்றாம் இடத்துல ராகு அமர்றதால தைரியம் பெருகும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற தைரியம் பிறக்குங்க. திருமண பாக்கியம், குழந்தை செல்வம் உண்டாகும். குடும்பமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குலதெய்வ வழிபாடும் அப்படின்ற ஆசீர்வாதம் நிறைந்த ஆண்டா இருக்க போகுது. பிறந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. லாபஸ்தானத்திற்கு குரு பார்க்கறதால லாபங்கள் உண்டாகலாம். பணவரவு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அலுவலக வேலைகள்ல அழுத்தம் அதிகரிக்கும். சனி பகவான் நாலாம் வீட்டில் அமர்றதால வாகனம், மனை போன்ற விஷயங்கள்ல சின்ன சின்ன நெருடல்கள் ஏற்படலாம். மாத்ருஸ்தானம், இடம், வாகனம் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தாயின் உடல் நிலையில கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாய் இந்த நிலைமை இருக்க போகுது. வீடு, நிலம், கட்டுமானத்துறை, வங்கித்துறை, ஆசிரியர் துறை, உற்பத்தி துறை போன்றவற்றில் சாதிப்பீங்க. வாக்குகளை கொடுக்குறப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் பக்குவமாகவும் யோசிச்சு தான் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் வார்த்தைகளையும் யோசித்து செயல்படுத்துங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் சிந்திச்சு பேசுறது நல்லது. சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கிறப்போ ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, உத்திரட்டாதிற்கு அதிபதி சனி தனுசுக்கு மூன்று அதிபதியா வர்றதால சகோதரர்களுடனான பேச்சுவார்த்தையில ரொம்பவே கவனமா இருக்கணும். குறிப்பா இடம், பாக பிரிவினை போன்ற விஷயங்களை பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு தவிர்க்கிறதே நல்லதுங்க. கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நெருடல்கள் வராம நீங்க தான் புத்திசாலித்தனமா பார்த்துக்கணும். பொதுவா தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய விஷயம் என்னிடம் இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயம் உங்ககிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்பவே பர்ஃபெக்டா இருப்பீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். கடன் வாங்குறதற்கு சனி உங்களை தூண்டும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்குது. எனவே கடன் வாங்கும் போது தேவையா, அபிவிருத்தி ஏற்படுமா அப்படின்ற யோசனைகளை விஷயங்களை சிந்திச்சு புத்திசாலித்தனமா பார்த்து கொள்றதும் அதுக்கப்புறம் கடன் வாங்குறதும் யோகமா பார்க்கப்படுது. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஜென்ம ராசியை பத்தாம் பார்வையா பார்க்கறதால போதிய ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுறாதீங்க. ராசியை இந்த காலகட்டத்துல குரு பார்க்குது. எனவே குருவின் ஆலோசனையை கேட்டு செல்றது நல்லது.
ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால பெண்களுக்கு சுப காரியங்கள் நடைபெறும். புத்திரர்கள் விஷயத்துல ரொம்பவே டென்ஷன் ஆகாம யோகா, தியானம் போன்றவற்றில் கவனம் செலுத்துங்க. அதனால உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படலாம். வெளிநாட்டு வாய்ப்பா இருந்தாலும் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்துறது புத்திசாலித்தனமா இருக்கும். துப்புரவு தொழிலாளர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுறது, வாழ்க்கை இழந்த நபர்களுக்கு உதவுறது, பைரவருக்கு உணவிட்டு, காகத்திற்கு உணவிட்டு நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த பலன்களை எல்லாமே சரி செய்வாரு. குரு வழிபாடு, ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு, நரசிம்மர் வழிபாடும் உங்களுக்கு அனுகூலத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில இந்த வருடம் அமைய போகுது. காலபுருஷனின் ஒன்பதாம் வீடான தனுசு ராசியில குரு பகவான் மூல திரிகோணம் அடைகிறாரு. மூலம், பூரடம், உத்திராட்டம் ஆகிய நட்சத்திரங்கள்ல தனுசு ராசியில அடங்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, உயர்ந்த லட்சியங்கள் கொண்ட எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். வரக்கூடிய வருடம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சனி பெயர்ச்சியாக இருக்காரு. தனுசு ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜய ஸ்தானத்துல சஞ்சரித்து வந்த சனி பகவான் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் வீட்டிற்கு பெயர இருக்காரு. இதனால உங்களுடைய உடல் நலத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. மூச்சு, நுரையீரல், கண் பார்வை, அடிவயிறு, வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு தாயை பிரிந்து வேறு இடங்களுக்கு செல்லும் நிலையும் உண்டாகலாம். தாயாருடைய உடல் நிலையில ரொம்பவே கவனமா இருங்க. வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய விவகாரங்கள்ல இது முக்கிய கவனமா இருக்க வேண்டிய காலமா பார்க்கப்படுது. இந்த காலகட்டத்துல பழைய வாகனங்களை வாங்கிடாதீங்க. புதிய வாகனங்களையே வாங்க வேண்டும் அப்படின்ற நிலை வந்தா கூட நீங்க கொஞ்சம் யோசிச்சு தான் வாங்கணும். வாகனங்களை இயக்குறப்போ ரொம்பவே கவனமா இருங்க. ரியல் எஸ்டேட், தங்கும் விடுதி தொழில் சில தடைகள் வரும் அப்படின்றதால பொறுமை ரொம்பவே அவசியம். அஷ்டம சனி பாதிப்புல பாதி அளவு பாதிப்பை இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்திலையும் உண்டாகும். உறவு சார்ந்த பிரச்சனைகள், விவாகரத்து உள்ளிட்ட சங்கடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைய போகுது. பிரிந்து போன தம்பதிகள் மறுபடியும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு நிலம், வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சமூகத்துல செல்வாக்கு, புகழ் மேலோங்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கலாம். காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய மாற்றங்கள், செல்வாக்கு, பாதிப்பு உள்ளிட்டவை கிடைக்கும். இது நாள் வரைக்குமே நீங்க சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே மெதுவா விலகி போயிடும். சனி பகவானின் மூன்றாம் பார்வை ஏழாம் வீட்டுல பதியறதால கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் கூடாது. சனி பகவானின் ஏழாம் பார்வை பத்தாம் வீட்டை பார்க்கறதால தொழில் மற்றும் பணியில உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் கிளம்பலாம். சனி பகவானின் பத்தாம் பார்வை உங்கள் ராசியை பார்க்கறதால வேலை தொடர்பான தவறான முடிவுகளை எடுப்பீங்க.
பொருளாதார ரீதியாக இது வரவேற்கத்தக்க பயிற்சியாக அமையப்பெறும். லாபமும் ஆதாயமும் பெறுவீங்க. இது உங்களுடைய எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளத்திற்கு வழிவகுக்கும். முதலீடுகளை மேற்கொள்ளும் போது கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். திட்டமிட்டு முதலீடுகள் மேற்கொள்றது ரொம்பவே நல்லதுங்க. பணப்புழக்கம் சீராக இருக்கும். நீங்கள் ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ள நினைக்கலாம். அசையா சொத்துக்களில் முதலீடு செய்கிறது நேர்மையான முடிவுகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றதுல மாற்றமே கிடையாது. இந்த வருடம் சனி பெயர்ச்சியினால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. இந்த பெயர்ச்சிக்கான பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அப்படியே கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.